சேனல் பீப்புள், இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர் பற்றி ஒரு முக்கியமான தகவலாக இருக்க போது, அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவர் சால்வ் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் மிகப்பெரிய லெவலில் வந்து சீசன் ஒன் வந்து விஜய் டெலிவிஷனில் அவ்வளோ ஒரு ஃபேமஸாக போயிட்டு இருந்த ஒரு சீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச சீரியலாக இருந்துட்டு இருந்துச்சு. அதுலேயுமே வந்து எல்லா விதமான சென்டிமெண்ட்டும் எல்லா ஏஜ்களும் கவர் பண்ணக்கூடிய லெவலில் சென்டிமெண்ட்ஸும் இருந்ததுனால அந்த சீரியல் மிகப்பெரிய ஒரு ஹிட் லெவலில் வந்து இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் கூட சீசன் ஒன்னா ரொம்ப சீக்கிரமாகவே முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சீசன் டூன்றதை ஆரம்பிச்சிட்டாங்க. பட் சீசன் டூ ஆரம்பிச்சதுக்கப்புறமே வந்து அதில் இருந்த ஒரு சில நடிகர்கள்லாம் வெளிக்கிட்டு வேறு வேறு புது புது கேரக்டர்லாம் வரல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் சீசன் ஒன்னில் வந்து நம்மளுடைய ஹேமா, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெங்கட் அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் சீசன் டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஹேமா மட்டும்தான் இருந்தாங்க. வெங்கட்டை வந்து காணோம். வெங்கட் வந்து வேற ஒரு சீரியலில் வந்து போய் நடிக்க போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு சீரியலில் வேறு வேறு படங்களில் நடிக்க போயிட்டதுனால இந்த ஜோடியில் நடிக்க போவாங்க இருந்த நம்மளோட ஹேமா மட்டும்தான் நடிக்க போகிறாங்க. ஹேமாக்கு பதில் நம்மளோட வெங்கட்டுக்கு பதில் வேற ஒருத்தர் வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுவும் சொன்ன மாதிரி உண்மையாக நடந்து அவங்க வந்து வந்து நடிச்சிட்டும் இருந்தாங்க. பட் திடீர்னு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வெங்கட் அண்ட் ஹேமாவோட காம்போ அங்கங்கே சோசியல் மீடியா நிறைய பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு நிறைய வந்து ஆட் ஷூட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது வந்து நிறைய இந்த ரியல் எஸ்டேட்ஸ் கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து இந்த ஸ்பான்சர்ஸ் கம்பெனிலாம் இருக்கும் இல்லையா, அவங்களாம் வந்து இவங்களோட பேர் ரொம்பவே கரெக்டாக இருக்குது, சீரியலில் பார்த்து பார்த்து எல்லா ஆடியன்ஸுக்குமே அது ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எது எடுத்தாலும் இவங்களுக்குள்ளேயே வச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையே வச்சு என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆட் ஷூட் அப்படின்றத மேக் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து ஃபேன்ஸ் எல்லாமே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, சொன்ன மாதிரி இவங்க ஜோடி நல்லா தான் இருக்குது, நீங்கள் ஏன் மறுபடியும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூக்கு போய் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும் நிறுத்தாமல் ஹேமா பாண்டியன் ஸ்டோர் டூலேருந்து விலக போகிறதாகவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஒரு கேரக்டர் நடிக்க போகிறதாகவும் ஒரு பதினேழு வேறு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முற்றிலும் பொய்யான விஷயம். அவங்க வந்து ஆட் ஆட் ஷூட் நடிச்சிட்டு இருக்காங்க, அதனால வந்து ஒன்றா இப்போ இது பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து யாரும் எந்த சீரியலும் விலக போகிறதில்ல அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் வந்த தகவல். பட் ஃபியூச்சரில் என்ன நடக்கலாம். ரெண்டாவது முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயகாந்தோட சன்னான சண்முக பாண்டியன் அவர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம தளபதி விஜய் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காராம். என்னது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து படைத்தலைவன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன், அந்த படத்தோட போஸ்டரை உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் மட்டும் கொஞ்சம் போடுங்க, எனக்கு கொஞ்சம் ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லை இதெல்லாம் ரொம்ப சின்ன ஹெல்ப்பு, நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆடியோ லான்ச் எப்போன்னு சொல்லுங்கள், நான் ஸ்ட்ரைட்டாகவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னது படைத்தலைவன் ஆடியோ லான்ச்சில் விஜய் வராரா அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா ஃபேன்ஸும் ஒரு பயங்கரமாக வந்து எக்ஸைட்டடில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட விஜய்காந்த் அவர்கள் நம்ம விஜய் சாருக்கு நடி பண்ண ஹெல்ப்லாம் வந்து இது ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு நன்றி விசுவாசமாக விஜய் சார் இருந்துட்டு இருக்காரு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.